ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் இருபத்தி ஆறு பனிரெண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது, சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன். மிக அருமையான வேத வசனம். இங்கே தாவீது இந்த வார்த்தையை சொல்லுகிறதை நாம் வாசித்தோம். தாவீதுடைய வாழ்க்கையில் அவர் எடுத்துக்கொண்ட தீர்மானங்கள் எப்படி என்றால், அநேக தீர்மானங்களை எடுத்து கடைசியாக இந்த சங்கீதத்தில் செம்மையான இடத்துல என் கால் நிற்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தைக்கு இணங்க அவர் அவருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கிறார். எப்படி மாற்றி அமைத்திருக்கிறார் என்றால், முதலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உத்தமத்திலே நடக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில உத்தமத்திலே நடந்து அவர் செம்மையான இடத்துல நிற்கிறேன் என்ற வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறது நாம் பார்க்கிறோம். அதுபோல ஒவ்வொரு வசனங்களையும் நாம் வாசிக்கும் போது அவர் சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன் என்று மூன்றாவது வசனத்துல சொல்லியிருக்கிறார். உத்தமத்திலே நடக்கிறதும் சத்தியத்திலே நடக்கிறதும் அவருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தீர்மானங்களை அவருடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கும்போது, நாமும் கூட அப்படிப்பட்ட தீர்மானங்களை ஒவ்வொரு நாளும் தாவீதை போல எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக, நான் வீணரோடே உட்காருவதில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த சங்கீதம் முழுவதுமே அவர் வெறுத்த காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமான காரியங்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் வெறுக்க வேண்டிய காரியங்களை வெறுக்கும்போது அது செம்மையான இடத்திலே நாம் நிற்கிற பிள்ளைகளாக மாறுகிறோம். தாவீதை போல செம்மையான இடத்துல நாம் நிற்க வேண்டும் என்றால் இதெல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில வெறுக்க வேண்டும். நாம் உத்தமமாய் நடக்க வேண்டும். நியாயமாய் நடக்கும்போது தேவனுடைய பார்வையில நாம் செம்மையானவர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். அடுத்ததாக, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோட உட்காரேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வசனத்திலும் அவர் எடுத்துக்கொண்ட தீர்மானங்கள் எப்படிப்பட்டது என்பதை நாம் தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வசனத்தின் இந்த சங்கீதத்தின் கடைசியில தான் அவர் சொல்லியிருக்கிறார், செம்மையான இடத்துல அவருடைய கால் நிற்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைக்கு இணங்க அவருடைய வாழ்க்கை முழுவதும் அமைந்திருக்கிறது. நாமும் கூட இந்த வசனத்தை வாசிக்கும் போது, இதை கேட்கும் போது நாம் செம்மையானவர்களாய் தாவீதை போல இந்த தீர்மானங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும் போதுதான் நீங்களும் செம்மையான இடத்துல நிற்கிறேன் என்று தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் சொல்ல முடியும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த செம்மையான இருதயத்துல நாம் ஆண்டவரை துதிக்கும் போது அந்த துதி கர்த்தருக்கு பிரியமான துதியாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் அவர் துதிகளின் மத்தியில வாசம் செய்கிறவர், துதிகளில் அவர் பிரியப்படுகிற தேவன். ஒரு மனிதன் கர்த்தரை துதிக்கிறான் என்றால் அவன் எப்படிப்பட்ட தீர்மானத்தோடு வாழ்கிறான் என்பது மிக அவசியமாக இருக்கிறது. தாவீதுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுத்து அவர் இந்த தீர்மானத்தோடு கூட அவர் வாழ்ந்ததினால்தான் அவர் செம்மையான இடத்துல நிற்கிறேன் என்று சொல்லி அவர் அடுத்ததாக சொல்லியிருக்கிற வார்த்தை என்னவென்றால், சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை துதிப்பதற்கு முன்பாக நாம் தாவீதை போல இப்படிப்பட்ட தீர்மானங்களை எல்லாம் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில செய்யும்போது மெய்யாகவே நீங்களும் உங்கள் கால்களும் செம்மையான இடத்துல நிற்கிறது. நீங்களும் கர்த்தரை துதிக்கிற துதி, அந்த துதிகள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதாய் அவருடைய சமூகத்துல சென்று தேவன் மகிழ்ச்சி அடைகிற ஒரு துதியாக மாறிவிடுகிறது. உங்கள் வாழ்க்கையில யூதா கோத்திரம் எப்படி துதித்ததோ, தாவீது எப்படி அவருடைய வாழ்க்கையில துதித்து ஆராதித்து கர்த்தரை உயர்த்தினாரோ, அவருடைய வாழ்க்கையில உயர்ந்தாரோ, நீங்களும் அப்படிப்பட்ட தீர்மானத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். தாவீதின் தீர்மானங்கள் அநேகம் உண்டு. இந்த இருபத்தி ஆறாம் சங்கீதத்துல அநேக தீர்மானங்களோடு கூட தாவீது வாழ்ந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் தாவீது எடுத்துக்கொண்ட தீர்மானங்களைப் போல நீங்களும் எடுத்துக்கொண்டு நீங்கள் வாழ்வீர்கள் என்றால் உங்கள் கால்கள் செம்மையான நிற்கும். நீங்களும் கர்த்தரை துதிக்கும் போது உங்கள் துதிகளை அவர் ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதிபலனாக உங்கள் வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்களையும் உயர்வுகளையும் தேவன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீதுடைய கால்கள் செம்மையான இடத்துல நின்றது போல எங்களுடைய கால்களும் செம்மையான இடத்துல நின்று உம்மை சபைகளிலே நாங்கள் துதித்து உம்மை ஆராதிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. தாவீதை போல ஒரு பரிசுத்த உள்ளத்தையும் பரிசுத்த கால்களையும் நீர் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.